MD Views சொந்தங்களுக்கு வணக்கம். semmani விவகாரம் நாளுக்கு நாள் சூடுபிடித்து அதனுடைய தாக்கம் மிகவும் பாரதூரமானதாக இருக்கின்றது. தென்னிலங்கைக்கு அது ஒரு மிகவும் ஒரு பாரதூரமாக இருக்கின்றது. இனப்படுகொலை செம்மணியில் நடந்தது உண்மை என்பதை நிரூபிக்கும் வகையில் நாளுக்கு நாள் அங்கு எலும்புக்கூடுகள் வந்து கண்டுபிடிக்கப்பட்டு கொண்டு வருகின்றது. நேற்றைய தினம் கூட ஒரு தொண்டு நிறுவனத்தினால் வழங்கப்பட்ட பாடசாலை பை, அதாவது புத்தக பை ஒன்று கூட நேற்றைய அகழ்வின் போது கண்டுபிடிக்கப்பட்டிருந்தது. சிறுவர்களுடைய உடலங்கள், 2 சிறுவர்களுடைய உடலங்களும், அதாவது எலும்பு சிதைவுகளும் வந்து கண்டுபிடிக்கப்பட்டிருந்தது. இது ஒரு புறம் இருக்க, இந்த semmani விவகாரத்தை திசை திருப்பும் நோக்கில் தென்னிலங்கையில் பல இனவாத கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டும் வருகின்றது. அதன் ஒரு தொடர்ச்சியாகத்தான் இந்த vimalveeravamsa, sarathweerasekara போன்றோர் வந்து அன்றைய காலம் தொடக்கம் இன்றைய காலம் வரையில் வந்து இனவாத கருத்துக்களை முன்வைத்து தமிழ் மக்களுக்கும் சிங்கள மக்களுக்கும் இடையிலான முரண்பாட்டை அதிகரிப்பதில் வந்து இவர்கள் இனவாத கருத்துக்களை அடிக்கடி முன்வைத்தவண்ணம் தான் இருக்கின்றார்கள். அது இன்று நேற்று நடந்ததில்லை. அவர் தொடர்ந்து இந்த வரலாற்றை எடுத்து பார்த்தால் தொடர்ந்து அவர்கள் இனவாத கருத்துக்களை முன்வைப்பதில் வந்து அவர்கள் வந்து பெயர் போனார்களாகத்தான் இருக்கின்றார்கள். அதன் தொடர்ச்சியாக வந்து நேற்றைய தினம் வந்து sarathweerasekara சிங்கள ஊடகம் ஒன்றுக்கு வந்து வழங்கிய நேர்காணலில் வந்து அவர் கூறியிருக்கிறார், அதாவது பிரபாகரன், அதாவது நமது தேசிய தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்கள் இறுதி நேரத்தில் உரையாடிய அந்த வெளிநாடுகளிடம் உரையாடியது தமது ரேடார் இதில் வந்து பதிவாகி இருப்பதாக sarathweerasekara ஒரு கருத்தை முன்வைத்திருக்கின்றார். அது ஒரு பெரிய புரளியாக, ஒரு புரட்சியாக மாறி இருக்கின்றது. 2009ஆம் ஆண்டு யுத்தம் நிறைவடைகின்ற போது வெளிநாடுகளிடம் தம்மை காப்பாற்றுமாறு பிரபாகரன் உதவி கோரியதாகவும் அது தொடர்பான பதிவு தங்களுடைய ரேடாரில் அந்த அவர் பேசியது பதிவாகி இருப்பதாக sarathweerasekara குறிப்பிட்டிருக்கின்றார். அவர் சொல்லுகின்ற விடயம் என்னென்னு சொன்னால், 2009ஆம் ஆண்டு இறுதி நேரத்தில் பிரபாகரன் அவர்கள் தன்னை இறுதி 2 மணி நேரங்களுக்கு முன்னர் வந்து யுத்தம் நிறைவடைவதற்கு 2 மணி நேரங்களுக்கு முன்னர் வரை பிரபாகரன் நம்பிக்கையோடு இருந்தார். தன்னை வெளிநாடுகள் காப்பாற்றும் என்ற நம்பிக்கையோடு இருந்ததாகவும், அவர் இறப்பதற்கு அரை மணி நேரத்துக்கு முன்னர் வெளிநாடுகள் தம்மை காப்பாற்ற வராது என்று தெரிந்தவுடன் அவர் வெளிநாடுகள் இறப்பதற்கு அரை மணி நேரத்துக்கு முன்னர் வெளிநாடுகளுடன் உரையாடிய பதிவானது தங்களுடைய ரேடார் பதிவில் வந்து பதிவாகி இருப்பதாக sarathweerasekara குறிப்பிட்டிருக்கின்றார். அதோடு வந்து அதாவது வெளிநாடுகள் வந்து அந்த நேரத்தில் வந்து பிரபாகரன் உதவி கோரிய போது அவரை இறுதி நேரத்தில் அவரை காப்பாற்றாது அவருக்கு உரிய உதவியை மறுத்துவிட்டது. இதனால் வந்து வெளிநாடுகள் வெட்கத்தில் தலை குனிந்தது, அதை மறைத்து விட்டார்கள். வெட்கத்தில் தலை குனிந்து அதனை மறைத்து விட்டார்கள்.
அதனை மறைத்துவிட்டு அந்த போர்க்குற்றத்தை தங்கள் மீது சுமத்தி பிரபாகரனுக்கு உதவி செய்ய முடியாமல் போனதை மறைப்பதற்காகத்தான் தங்கள் மீது போர்க்குற்றத்தை சுமத்தி வெளிநாடுகள் சுமத்தி இருப்பதாக sarathweerasekara அவர்கள் வந்து குற்றம் சுமத்தி இருக்கின்றார். இது ஒரு தென்னிலங்கை அவர்கள் நேற்று அந்த ஊடகம் ஒன்றுக்கு வந்து அதாவது சிங்கள ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணல் எல்லாம் வந்து இந்த விடயத்தை அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். இது ஒரு மிகவும் ஒரு சர்ச்சையை கிளப்புகின்ற ஒரு விடயமாக மாறியிருக்கின்றது. அவர் சொல்லியிருக்கிறார், வெளிநாடுகளின் உதவியை வந்து இறுதி நேரத்தில் பிரபாகரன் நாடி தேடியதாகவும், இதனால் வெளிநாடுகள் வந்து உதவியை மறுத்துவிட்டன. அதனை மறப்பதற்காக வந்து வெளிநாடுகள் வெட்கத்தில் வந்து அதனை மறைப்பதற்காக போர்க்குற்றத்தை தங்கள் மீது சுமத்தி இருப்பதாகத்தான் வந்து sarathweerasekara ஒரு இவ்வாறான ஒரு புதுக்கதையை வந்து தற்சமயம் வெளியிட்டிருக்கின்றார். இது தொடர்பாக அவர் மேலும் குறிப்பிட்ட sarathweerasekara, 2009ஆம் ஆண்டு யுத்தத்தை நிறுத்துமாறு வந்து வெளிநாடுகள் வந்து மஹிந்த ராஜபக்ஷவிடம் வந்து கோரியதாகவும், மஹிந்த ராஜபக்ஷ அதனை மறுத்துவிட்டனர். அது அவர்களுக்கு ஒரு தலைகுனிவாக இருந்தது, வெளிநாடுகளுக்கு ஒரு தலைகுனிவாக இருந்தது. அந்த நேரத்தில் தான் வந்து மஹிந்த ராஜபக்ஷ தொடர்ந்து யுத்தத்தை மேற்கொண்டு 2009ஆம் ஆண்டு நிறைவுக்கு கொண்டு வந்திருந்தார். அப்போதுதான் வந்து இந்த இறுதி நேரத்தில் பிரபாகரன் தன்னை காப்பாற்றுமாறு வெளிநாடுகளிடம் கோரியதாகவும், வெளிநாடுகளிடம் வேண்டுகோள் விடுத்ததாகவும், வெளிநாடுகளால் வந்து உதவி செய்ய முடியாமல் போனதால் போர்க்குற்றத்தை தங்கள் மீது செலுத்தி இருப்பதாக வந்து sarathweerasekara ஒரு புதிய சர்ச்சையை கிளப்பியிருக்கின்றார். இது ஒரு புறம் இருக்க, இந்த இனவாத கருத்துக்களை கதைப்பதில் வந்து sarathweerasekara, vimalveeravamsa இருவருமே வந்து தலை சிறந்தவர்கள் என்பது எல்லாருக்கும் தெரிந்தபடியாம். விமல் வீரவன்சவும் வந்து இன்னும் ஒரு கருத்தினை முன்வைத்திருக்கின்றார். அதாவது semmani விவகாரம் தொடர்பாக வந்து அவரிடம் ஊடகவியலாளர்கள் கருத்து கேட்டபோது அவர் அதற்கு ஒரு புதுவிதமான ஒரு கருத்தை முன்வைத்திருக்கின்றார். அதாவது வந்து நேற்றைய தினம் பாடசாலை பை, அதாவது ஒரு தொண்டு நிறுவனம் ஒன்றினால் வந்து பாடசாலை மாணவர்களுக்கு வழங்கப்பட்ட புத்தக பை ஒன்று நேற்றைய அகழ்வின் போது semmani பகுதியில் வந்து கண்டெடுக்கப்பட்டது. இந்த semmani பகுதியில் வந்து அகழ்வின் போது புத்தக பை ஒன்று கண்டெடுக்கப்பட்டது போன்று நாளைய தினம் இராணுவ வீரர் ஒருவருடைய தகடு, அந்த இராணுவ வீரர்கள் பயன்படுத்துகின்ற அடையாள தகடு கூட semmani பகுதியில் வந்து கண்டுபிடிக்கப்படலாம், கண்டுபிடிக்கப்பட்டால் நீங்கள் எவ்வாறு என்னத்தை கூறுவீர்கள் என வந்து vimalveeravamsa அவர்கள் வந்து இப்பொழுது கேள்வி எழுப்பி ஒரு இந்த semmani விவகாரத்தை திசை திருப்புகின்ற நோக்கம் விதமாக வந்து ஒரு கருத்தை முன்வைத்திருக்கின்றார். அதாவது வந்து இவர் சொல்கின்றார், மனித semmani பகுதியில் வந்து யுத்தம், அதாவது semmani பகுதி என்பது வந்து யுத்தம் நடைபெற்ற இடம். அங்கு வந்து இப்பொழுது அகழ்வு பணிகள் இடம்பெற்றிருக்கின்றது. அங்கு தோண்ட தோண்ட எலும்புக்கூடுகள் வெளிவந்து கொண்டிருக்கின்றன. இது இராணுவத்தினரால் படுகொலை செய்யப்பட்டு புதைக்கப்பட்ட தமிழ் மக்களுடைய அப்பாவி பொதுமக்களுடைய உடல்கள் என்று நமது தமிழக தரப்பு வந்து ஒரு பக்கம் வந்து இந்த குற்றத்தை, அதை இராணுவ குற்றத்தை வந்து இராணுவம் செய்த குற்றத்தை வந்து முன்வைத்து கொண்டிருக்கின்ற நிலையில வந்து இதனை திசை திருப்பும் நோக்கில் இராணுவம் வந்து இவ்வாறான செயற்பாடுகள் செய்யவில்லை என்று செய்யவில்லை என்பதை குறிப்பிடும் வகையில வந்து தென்னிலங்கையில வந்து சில இனவாதிகள் வந்து இந்த இந்த கருத்துக்களை வந்து மலங்கெடுக்கும் வகையில் வந்து தங்களுடைய இனவாத கருத்துக்களை முன்வைத்து வருகின்றார்கள். அதன் ஒரு தொடர்ச்சியாகத்தான் வந்து vimalveeravamsa இந்த கருத்தும் இருக்கின்றது. vimalveeravamsa சொல்கின்றார், இது semmani என்பது வந்து போர் யுத்தம் நடைபெற்ற ஒரு இடம், அதாவது போர் நடைபெற்ற ஒரு இடம். இங்கு வந்து எலும்புக்கூடுகள் கிடைக்கப்பெறுகின்றது. முழுமையாக அது நாளைய தினம், அதாவது நேற்றைய தினம் வந்து ஒரு பாடசாலை புத்தக பை ஒன்று 90 வழங்கப்பட்ட ஒரு மாணவ ஒரு சின்ன பிள்ளையினுடைய எலும்பு சிதைவுகள், அதோடு புத்தக பை மற்ற சின்ன பிள்ளைகள் அணிந்திருக்கின்ற வளையல் காப்புகள் என்பன கண்டுபிடிக்கப்பட்டது போன்று 4 இராணுவ வீரருடைய தகடு ஒன்றும் கூட கண்டுபிடிக்கப்படலாம். அவ்வாறு கண்டுபிடிக்கப்பட்டால் அகழ்வின் போது அது தோண்ட வந்து எடுக்கப்பட்டால் நீங்கள் என்ன சொல்வீர்கள்? இது யார் இதன் இந்த புதைகுழியை யார் செய்தது என்று சொல்லுவீர்கள் என அவர் கேள்வி எழுப்பியிருக்கின்றார். அதாவது வந்து இது விடுதலை புலிகளால் கூட இது மேற்கொள்ளப்பட்டிருக்கலாம் என்பதுதான் அவருடைய கருத்தாக இருக்கின்றது. அதாவது அவர் சொல்கிறார், அது யுத்தம் நடைபெற்ற இடம் என்பதால் வந்து இந்த முழுமையான அகழ்வு பணிகள் நிறைவு பெறாமல் இதன் மீது ஒரு முடிவினை வந்து மேற்கொள்ள முடியாது. முழுமையான அகழ்வு பணி நிறைவடைந்த பின்னர் தான் வந்து இந்த புதைகுழி சம்பந்தமாக இது யாரால் மேற்கொள்ளப்பட்ட அதாவது யுத்த குற்றம், அதாவது இது யாரால் இந்த புதைகுழி இந்த பொதுமக்கள் வந்து புதைக்கப்பட்டார்கள், இது யாருடைய பொதுமக்கள்லாம் புதைக்கப்பட்டார்களா, இராணுவத்தினால் புதைக்கப்பட்டா, இல்லை எல்லாரும் புதைக்கப்பட்டார்களா என்பதை வந்து இது தோண்டி முடியும் வரை வந்து, அதாவது அகழ்வு பணி நிறைவடையும் வரை இது சம்பந்தமாக கருத்து தெரிவிக்க முடியாது என்பதுதான் விமல் வீரவம்சனுடைய கருத்தாக இருக்கின்றது. அதே நேரம் இலங்கையை பொறுத்தவரையில் வந்து நடந்து முடிந்தவற்றை பற்றி தோண்டிக் கொண்டிருக்காமல் இனிமேல் இவ்வாறான சம்பவங்கள் நடக்காமல் இருப்பதை பாதுகாப்பதே, அதாவது இனிமேல் இவ்வாறான சம்பவங்கள் நடக்காமல் இருப்பதை நிலைநிறுத்திக் கொள்வதே சிறந்தது எனவும் வந்து vimalveeravamsa அவர்கள் கூறியிருக்கின்றார். இவருடைய கருத்தானது வந்து முற்றுமுழுதாக தெரிகின்றது. semmani விவகாரத்தை திசை திருப்பி அதனை வேறொரு கோணத்தில் கொண்டு போவதற்கு வந்து அவர்கள் முயற்சிக்கின்றார்கள். இனப்படுகொலை இங்கு நடக்கவில்லை ஏன்னு சொன்னால் ஐநா மனித உரிமைகள் ஆணையாளர் கூட வந்து நேரடியாக அந்த semmani பகுதிக்கு சென்று பார்வையிட்டு சென்றிருக்கின்றார். அவர் கூட இது ஒரு முழுமையான வகையில் வந்து நேர்மையாக வந்து இந்த மனித புதைகுழி சம்பந்தமான விடயம் வந்து அகழ்வு பணிகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என கூட வந்து அவர் கருத்தினை முன்வைத்திருந்தார். இது தொடர்பாக வந்து பல ஆர்ப்பாட்டங்களும் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. அண்மையில் கூட ஐக்கிய ராஜ்யத்தில் லண்டனில் வந்து இந்த semmani மனித புதைகுழியானது வந்து சர்வதேச கண்காணிப்பின் ஊடாக மேற்கொள்ளப்பட வேண்டும் என்று ஐக்கிய ராஜ்யத்தில் இருக்கின்ற இலங்கை உயர்ஸ்தானியர் காரியாலயத்துக்கு முன்பாக வந்து புலம்பெயர் தேசத்தில் இருக்கின்ற தமிழ் உறவுகளால் வந்து ஒரு வெகுஜன போராட்டம் ஒன்று மேற்கொள்ளப்பட்டிருந்தது. இதற்கு வந்து ஆதரவு தெரிவிக்கும் வகையில், அதே போலதான் வந்து இந்த semmani விவகாரத்தை திசை திருப்பும் வகையில் தான் வந்து இந்த sarathweerasekara மற்றது வந்து vimalveeravamsa ஆகியோர் வந்து இவ்வாறான கருத்துக்களை வந்து, அதாவது இனவாத கருத்துக்களை முன்வைத்து திசை திருப்புகின்ற நோக்கினை வந்து திசை திருப்புகின்ற செயல்பாடுகளை வந்து மேற்கொண்டு வருகின்றதை காணக்கூடியதாக இருக்கின்றது.